வணக்கம் என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரு காரணம் தான் என் மேலே வச்சிருக்கிற காரணம் பாசம் தான் அந்த அன்புக்கும் ஆசைத்துக்கும் இப்போ கடமைப்பட்டு அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம் அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு கோரிக்கை வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களை பார்த்து பர்மிஷன் கேட்குறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம் ஆனால் நடக்கக்கூடாது நடந்துடுச்சு ஆனால் மனுஷன் தானே இந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுக்கிட்டே நாங்கள் இறங்கி வர முடியும் நான் திரும்ப போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேறு சில சம்பாதங்கள் இந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற இத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இங்கே இடையே எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லோருமே சீக்கிரமாக கியூர் ஆகி நேரத்தில் நான் கேட்கிறேன் புரிய சீக்கிரமே எங்கள் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சிக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எது எப்படி நடக்கலாம் ஆனால் கரூரில் மட்டுமே எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கருளை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளில் நேரில் வந்து இறங்கி அந்த உண்மையெல்லாம் சொல்கிற மாதிரி இருந்துச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டோம் நாங்கள் எந்த தவறும் எங்கள் சைடில் பேசுவேன் பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டி கூட்டிகிட்டு வச்சுட்டுருக்குறாங்க சிஎம் சார் உங்களுக்கு எதாவது ஒரு பழி வாங்கணும் அப்படின்ற எந்த இருந்துச்சுன்னா என்ன என்ன வினாலும் பண்ண அவங்க எனக்கு நான் வந்து வீட்டில் நான் ஆஃபீஸில் இருக்கோம் என்ன என்ன வினாவை செய்ய தொடர் நம்மளுடைய அரசியல் பயணம் In know I'm stronger, you <laughs> know better,